வணக்கம் மக்களை, சற்று முன் கிடைத்த மிக முக்கியமான தகவல் ஒன்றை பார்க்க போகிறோம். தகவலை பார்ப்பதற்கு முன்னதாக நீங்கள் நம்மளுடைய சேனலுக்கு புதிய பார்வையாளர்களாக இருந்தீர்கள் என்றால் மறக்காமல் நம்மளுடைய சேனலை சப்ஸ்கிரைப் செய்து வைத்துக் கொள்ளுங்கள் மக்களே. தற்பொழுது மிகப்பெரிய அளவில் பேசும் பொருளாக இருந்து கொண்டிருக்கும் அதிமுகவின் தலைமை தற்பொழுது சரியில்லை, அதிமுக தலைமை மாற்றணும், ஒன்றுபடணும், ஒன்றுபட்டாதான் எல்லாம் கரெக்டாக நடக்கும் அப்படின்றத வந்து பார்த்திங்கன்னா மீண்டும் மீண்டும் வந்து சொல்லி கொண்டிருக்கிறார்கள் அதிமுகவின் மாஞ்சிக்கள், தொண்டர்கள் என ஒரு சில புள்ளிகள். ஏன் எதனால் அப்படின்னு கேட்டிங்கன்னா, அந்த தொடர் தோல்வியின் காரணமாக. தொடர் தோல்வினா ஒன்று இல்லை இரண்டு இல்லைங்க, 10 தேர்தலில் 10 தடவையும் தோல்விங்க. அதனால் வந்து தொண்டர்களுக்கும் சரி நிர்வாகிகளுக்கும் சரி எல்லாருக்குமே வந்து கொஞ்சம் வந்து பார்த்திங்கன்னா இந்த கடுப்புன்றது ஒன்று இருக்கும். எதனால் வந்து தற்பொழுது தோல்வி அடைகிறாங்க, காரணம் என்ன? எல்லாம் கரெக்டாக எடப்பாடியே கரெக்டாக பண்ணுறாரு, எல்லாத்தையும் கரெக்டாக பண்ணுறாங்க. எதனால் தோல்வி அடையுது கட்சி, கட்சியே இந்த நிலைமைக்கு வந்துச்சு, எப்படி வந்துச்சு அப்படின்றத யோசனை எல்லாருக்குமே இருக்கும். அதற்கு காரணம் என்னன்னு வந்து பார்க்கும் பொழுது தலைமையிலே ஓகே, தலைமை ஓகே, அதிமுகவின் தலைமை ஓகேங்க. ஆனால் எடப்பாடி பழனிசாமி அவர்களுடைய தலைமையில் எல்லாம் செயல்படலை, ஓகேங்களா? தலைமையில் இருக்கார், எல்லாம் பண்ணுறாரு, ஓகே அப்படி இப்படின்னு சொல்லியிருந்தாலும் கூட அவருடைய தலைமை கீழ் வந்து அதிமுக செயல்படலை சரியா. கட்சிக்குள்ளே உள்ளடி வேலைகள் பார்க்குறாங்க. அப்புறம் வந்து பார்த்திங்கன்னா கட்சியில் இருக்கக்கூடியவர்கள் சரியாக வேலை பார்க்கல. அதன் பிறகு கட்சியின் தலைவராக எடப்பாடி ஏற்றுக்கல குறிப்பிட்டவர்கள்லாம் வந்து பார்த்திங்கன்னா, ஸோ இந்த மாதிரி வந்து நிறைய விதமான வந்து சிக்கல்கள் இருக்குது. இதையெல்லாம் வச்சு பார்க்கும்போது சொல்ல அதிமுக மிகப்பெரிய அளவில் வந்து பார்த்திங்கன்னா ஒரு பேசும் பொருளாக வந்து மாறிடுச்சு. என்னென்னா அதிமுக ஒன்றுபடணும் அப்படின்ற ஒரு பேசும் பொருளுக்கு வந்து மாறிவிட்டது. ஏன் ஒன்றுபடணும் அப்படின்னு கேட்டிங்கன்னா, சசிகலாவும் சரி ஓபிஎஸும் சரி துடிக்கிறாங்க. காரணம், அதிமுகவில் ஆதரவு எங்கே குறையுதுன்னா தென்மண்டலம் தான். ஏன்னா இவங்க ரெண்டு பேருமே தென்மண்டலத்தில் தான் இருக்காங்க. அதனால் அந்த ஆதரவு எல்லாம் இவங்களுக்கு தான் போகுதுனே தவிர எடப்பாடிக்கு வரல. அதாவது அதிமுக குறிப்பிட்டு சொல்லணும்னா அவர்களுக்கு வரல. அப்போ என்ன பண்ணால் ஒன்றுபட்டு அந்த ஆதரவு கூடிடும், அதுக்கப்புறம் இழந்த ஆதரவையும் வந்து பெற்றுடலாம், பலத்தையும் வந்து பெற்று கட்சியை ஒரு மிகப்பெரிய லெவலில் வந்து பார்த்திங்கன்னா மாற்றலாம். அதுக்கு எடப்பாடி பழனிசாமி அவர்கள் வந்து பார்த்திங்கன்னா முடிவெடுத்தல் ஆகும். ஆனால் அவர் வந்து முடிவெடுக்காமல் அதையும் பண்ணாமல் இதையும் பண்ணாமல் தலைமையை சரியில்லாமல் செயல்பட்டுருக்காரு. ஒரு தலைமைனா என்ன பண்ணணும், கட்சி எப்படி இருக்கோ அதை வந்து மீண்டும் வந்து பார்த்திங்கன்னா சரி செய்யணும், அதை எடப்பாடி பண்ண மாட்டுறாரு அப்படி இப்படின்னு வந்து பார்த்திங்கன்னா அரசியல் நிபுணர்கள்லாம் இருக்காங்களே, விமர்சகர்கள் அப்படி இப்படின்னு அவர்கள் எல்லாருமே வந்து ஊடகத்தலங்களில் வந்து பேட்டியின் வாயிலாக அதிமுக குறித்து வந்து கேள்விகள் வந்து செய்தியாளர்கள் கேட்கும் போது சொல்கிறாங்க. ஸோ இதையெல்லாம் வந்து பார்த்திங்கன்னா வச்சு பார்த்தா அதிமுகவை சிறப்பாக வந்து எடப்பாடி வழி நடத்துவாரா அப்படின்றது தற்போது கொஞ்சம் கேள்விக்குறியாக மாறிடுச்சு. ஏன்னா சூழல் அப்படி இருக்குது. மீண்டும் வந்து ஒன்றிணைஞ்சாங்கன்னா அதற்கான வாய்ப்பு மிக அதிகமாக இருக்கும். ஒட்டுமொத்தமாகவே அதிமுகவின் புள்ளிகள், அதிமுகவின் நிர்வாகிகள் எல்லாருமே இப்போது அதுக்கான சூழலும் நேரமும் அமைந்து விட்டது. ஏன் நேரம் அமைந்து விட்டதுன்னா, 2026 தேர்தல் வருது. அதுக்கு முன்னாடி ஒன்று சேர்ந்தால் தான் உண்டு. அப்படி இல்லைன்னா அதிமுக வந்து பார்த்திங்கன்னா அந்த ஒரு சட்டப்பேரவை தேர்தலில் பெரும் வகையில் வந்து பார்த்திங்கன்னா தோல்வியை தழுவிடும் அப்படின்றத வந்து சொல்கிறாங்க. பார்க்கலாம், பொறுத்திருந்து பார்க்கலாம் என்ன நடக்கிறது, என்ன மாதிரியான விஷயங்கள் என்பதனை பொறுத்திருந்து பார்த்தால் தான் அனைத்தும் நமக்கு தெரிய வரும், புரிய வரும். மேலும் இதுபோன்று நீங்கள் அரசியல் சார்ந்த நிகழ்வுகளாம் தினசரி தெரிந்து கொள்ள நம்மளுடைய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.